வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 31ஆம் தேதி கடைசி நாள் மக்களே. ஆதார் கார்டு, பேன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு தற்போது வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். மே 31ஆம் தேதி தான் கடைசி நாள். ஆதாருடன் பேன் கார்டை இணைத்து விடுங்கள் மக்களே. வருமான வரித்துறை இறுதி எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க மக்களே. வருமான வரி சட்டத்தின் விதிகளின்படி நிரந்தர கணக்கு எண்ணை ஆதாருடன் இணைப்பது கட்டாயமாகும். வருமான வரித்துறை கடந்த மாதம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் வரி செலுத்துபவர்கள் தங்களுடைய பேன் கார்டை ஆதாருடன் மே 31ஆம் தேதிக்குள் இணைத்தால் TDS வரி வசூலில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாது என தெரிவித்துள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிலையில்தான் அந்த அறிவிப்பை மீண்டும் நினைவுபடுத்த அதிக விகிதத்தில் வரி விதிக்கப்படுவதை தவிர்க்க பேன் கார்டு மே 31ஆம் தேதிக்கு முன்பாக ஆதாருடன் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது மக்களே. மேலும் நீங்கள் அபராதங்களை தவிர்க்க மே 31ஆம் தேதிக்குள் நிதி பரிவர்த்தனைகள் அறிக்கையை தாக்கல் செய்ய வங்கிகள் மற்றும் அந்நிய செலவாணி முகவர்கள் உள்ளிட்ட நிறுவனங்களை வருமான வரி கேட்டுக்கொண்டுள்ளது மக்களே. அதனால இன்னுமே பொதுமக்கள் யார் யாரெல்லாம் ஆதாருடன் பேன் கார்டை இணைக்கவில்லையோ கடைசி வாய்ப்பாக மே 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்திருக்கிறாங்க மக்களே. அதனால மறக்காம இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற அவ்வப்போது வெளியாகக்கூடிய அரசினுடைய பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalுடன் இணைந்து கொண்டிருங்க மக்களே. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.